இல்லை சார், எனக்கு தெரிஞ்சு சொல்லுங்க.
ரெண்டு கணக்கு தான்.
ம்
இந்த கணக்கு நீங்க தப்பு தப்பா போட்டீங்க, இன்னொரு கணக்கு நீங்க தப்பா தான் போட்டீங்க. 50 ஓட்டு திமுக ஓட்டு எத்தனை காசுன்னு சொல்லுங்க. 50 ஓட்டு, 50 ஓட்டு திமுக அதிமுக ஓட்டு நீங்க தப்பாவே போட்டாலும்.
சார்
Sir super sir, sir first class sir.
super super super.
Sir நல்லா கோவப்படுறீங்க. ஒரே விஷயம் சார், நீங்க ஸ்ட்ராட்டஜி சார், சரிங்களா? நான் ஒண்ணே ஒன்று கேட்குறேன், இந்த எலெக்ஷன் 26 எலெக்ஷன்ல யார் ஜெயிப்பா?
இந்த சொல்லுங்க.
நான் யாரு நான் முடிவு பண்றது சொல்றாரா? நான் முடிவு பண்றது தான் ஜெயிப்பாங்க. ஒரு நாள் விஜய் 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 எனக்கு கோஆபரேட் பண்ணா ஒரு நாள், சீமான் கோஆபரேட் பண்ணா 5 நாள், சசிகலா கோஆபரேட் பண்ணா கூட 10 நாள்.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
இவ்வளவுதாங்க பதில். It's nothing nothing. இங்க பாருங்க, இங்க பாருங்க. சரி, நீங்க பதில் சொல்றாரு பாருங்க.
இல்லைங்க இல்லைங்க, எல்லாருக்கும் மீடியாவுக்கு ஒரு மைலேஜ் தேவை. அதுக்காக நம்ம என்ன வேணாலும் சொல்லலாம்.
ஆமா
எங்களுக்கு ஒரு மைலேஜ் தேவை. நாங்க பேச வர்றதை கேட்கறதுக்குள்ள, சில விஷயத்தை அப்சர்வ் பண்ணதுக்குள்ள நீங்க ரியாக்ட் பண்ணும்போது முழுசாவே கணக்கு எடுக்கல.
ஆமா,
உங்களுக்கு இதுல என்ன கணக்குன்றது திரும்ப திரும்ப நாங்க இதோட நிறுத்த போறதுல சில விஷயங்கள் பண்ணுவோம்.
அவர் இல்ல சார், அப்படி போடவே இல்லை சார், அப்படி போடவே இல்லை சார், அப்படி வாங்கன்னு தான் சொன்னேன்.
சரி, இந்த ஸ்ட்ராட்டஜியை பிளான் பண்ணா என்ன ஆவாங்க சார்? ஸ்ட்ராட்டஜின்றது அரசியலுக்கு போட்டா கக்கூஸ் கழுவத்துக்கா சார் அனுப்புவாங்க? எம்எல்ஏ ஆவாங்க, எம்பி தான் ஆவாங்க. கரெக்டா? அதுக்கு தானே ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லிட்டு இருக்கோம். அடுத்து என்ன ஆவாங்க? இந்த ஸ்ட்ராட்டஜியை எல்லா எம்எல்ஏ வந்து ஃபாலோ பண்ணுங்கலாம் யாரும் சொல்லல. சொல்றதுக்கு விஷயம் என்னன்னா, நீங்க பேட்டர்ன் படி இந்த பர்சன்டேஜ் அந்த பர்சன்டேஜ் சொல்றது இல்ல. நீங்க கேள்வி கேட்டீங்க பாத்தீங்களா, விஜய ஒரே நாள்ல சிஎம் ஆக்க முடியும்னு எவனா சொல்ல முடியுமா? மீடியா மைலேஜுக்காக பேசுறதா இருந்தா இதெல்லாம் பேசியிருப்பாரு அவரு. அவர் இது வரைக்கும் மெதுவா தான் பேசிட்டு இருந்தாரு. ஒரே நாள்ல விஜய சிஎம் ஆக்கி எங்க ஸ்ட்ராட்டஜி படி காட்ட முடியும். அதுக்கான மூவ்மெண்ட்டை நான் பண்ணிட்டு இருக்கேன். ஆத ஒரிஜினாவை நான் மீட் பண்ணிருக்கேன் 2 தடவை. ஓகேவா? இதுக்கப்புறம் நான் என்ன சொல்ல சொல்றீங்க? ஓகே, தாடி பாலாஜி இங்க வரதா இருந்தது, வரல. இருங்க, போஸ்டிங் இல்ல அவருக்கு, அங்கேயும் கொடுக்கல இங்கேயும் கொடுக்கல. எங்கேயாவது ஒரு இடத்துல வரும்போது அது வேற மாதிரி ரியாக்ட் ஆயிடக்கூடாது. அந்த ஒரு இது
அரசியல் கட்சி தலைவர்களுக்கு, மாநில மாவட்ட அளவிலான பொறுப்பாளர்களுக்கு, முன்னாள் இந்நாள் எம்எல்ஏ எம்பி அவர்களுக்கு, வருங்காலத்தில் எம்எல்ஏ ஆக விரும்புபவர்களுக்கு அழைப்பு.
சார், நாங்க சொல்றதை கேட்டா தானே சார் எம்எல். ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா
அழைப்பு தானே கொடுத்துருந்தேன். அவங்க எல்லாம் வாங்க, நான் ஆக்குறேன். அதான் சொல்றேன், ஒரு நாள் விஜய் ஆக்குறேன்.
சார், சார்
புரியுதா? விஜய் என்னன்னா ஒரு நாள் ஆக்குறேன், 5 நாள்ல சீமான ஆக்க முடியுன்ற. சசிகலா அம்மாவை 10 நாள் அவங்க பவர் போதுன்ற.
அததான் ஒரே நாள்ல விஜய் சிஎம் ஆக்குறோன்றமே சார்.
இதுக்கு மேல எப்படிங்க சொல்ல முடியும்? 10 நாள் தாங்க ஜீரோ நீங்க நினைக்கிற சசிகலா சிஎம் ஆக்குறது கூட 10 நாள் தாங்க ஆகுன்ற.
சார் இதுல மைலேஜுக்காக பேசல. சசிகலா கிட்டத்தட்ட செத்து போன மாதிரி இருக்காங்க இப்போதைக்கு. அவங்களே உருவாக்க முடியும்னு சொல்றேன். அவங்க
இந்த வார்த்தை தப்பான வார்த்தை கிடையாது.
அரசியல்,
அப்படி கூட இல்லை. அவங்க தனியா டிவி வச்சிருக்காங்க. வேண்டாம், வில்லங்கம் பண்ணி விட்டுறாதீங்க, பொழைப்ப கெடுத்து விட்டுறாதீங்க.
நான் சொல்றது அரசியல், நான் சொல்றது அரசியல். கிட்டத்தட்ட அரசியல் அவங்க இருக்காங்களா? ஏதாவது ஆக்ஷன் இருக்கா? கிட்டத்தட்ட
இல்ல ஆக்ஷன் இருக்கு. டெய்லி பத்திரிகைக்காரங்களை பாக்குறாங்க, டெய்லி கேள்விக்கு பதில் சொல்றாங்க.
அவங்களையே சிஎம் ஆக்க முடியும்னு நாங்க சொல்றோம்னா, எங்க விஷயத்த இருங்க, எங்க விஷயத்த யார் யாரெல்லாம் வரலன்னா நீங்க கேட்டா தானே. பிரஸ்ன்றதே மைலேஜுக்கு என்ன வேணாலும் பண்ணலாம். இதை வந்து நான் இப்ப பேசுனதை வேற மாதிரி கூட சொல்லலாம். நான் சொல்ல வர விஷயம்,
ஒரே ஒரு விஷயங்க, இவ்வளவு பிரசாந்த் கிஷோர் பிரசாந்த் கிஷோர் வாய்களையே பேசுறாங்க இல்ல, பல கோடி ரூபா கொடுத்தாங்க இல்ல, அவரு தேர்தல் நின்னார டெபாசிட் வாங்க முடியுதா?
பீகார்ல என்ன பண்ணாரு
இதை சொல்லுங்க. பிரசாந்த் அதெல்லாம் மூளை, அதெல்லாம் சும்மா ஏமாத்துற வேலை. உண்மைதானே சொல்றேன்.
ஐயா? அவங்களுக்கு பிரசாந்த் கிஷோருக்கு காசு கொடுக்குறாங்க. காசு கொடுக்காமலே ஒருத்தனை ஆக்க முடியும்னு சொல்றேன்னா எவ்வளவு தில்லு வேணும்ன்றதுக்கு பேச இடம் கொடுக்கணும், டைம் கொடுக்கணும், அதை புரிஞ்சுக்கிறதுக்கு அறிவு இருக்கணும் ஃபர்ஸ்ட்.
மகேஷ், அதெல்லாம் சொல்லக்கூடாது. என்ன பிரஸ் நீ ஹேண்டில் பண்ற? அறிவுலாம் எப்படி சொல்லுவ நீ பிரஸ்ஸ?
பொதுவா சொல்றேன்,
வார்த்தைகள் வார்த்தைகள் கவனம்ப்பா, வார்த்தைகள் கவனம்ப்பா, வார்த்தைகள் கவனம்.
நம்மள சொல்ல, பொதுவா சொல்றேன், காமனா.
இந்த பிரஸ் மீட் எப்படி வச்சிருக்கணும்னா, நீங்க என்னெல்லாம் சொன்னீங்களோ அதெல்லாம் பிரிண்ட் அவுட் போட்டு கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் நீங்க கேளுங்கன்னு. நீங்க சொன்னதே எங்களுக்கு புரியலைங்க. யாருக்கா புரிஞ்சுதாங்க? கை வைத்துங்க. யாருக்கா புரிஞ்சுதா கை வைத்து? அதுதான் நான் ஆரம்பத்தில் அதான் சொன்னேன். இவரு இல்ல உங்க நோக்கமும் நிறைவேறல.
இப்பயும் சொல்லவா, ரெண்டே கணக்கு, ஒரு கணக்கு, ரெண்டே கணக்கு, ரெண்டே கணக்கு, ஒரு கணக்கு நீங்க எல்லாம் தப்பா தான் போட்டிருக்கீங்க. ஒரு கணக்கு நீங்க தப்பாவே போடுங்க, தப்பாவே போடுங்க, என்ன வேணா சொல்லுங்க. 50 ஓட்டம் திமுக அதிமுக, மேன் பவர்னு சொல்லுங்க, மணி பவர்னு சொல்லுங்க, என்ன வேணா சொல்லுங்க. அப்போ கூட என்னங்க ஈஸி கேக் வாக்குங்க, கேக் வாக்குன்னு சொல்றேன், தெளிவா சொல்றேன்.
அண்ணே அண்ணே sir sir
மீடியா பவர் சேனல் சொல்றேன், ஓட்டர்ஸ் பேட்டர்ன் சொல்ல சொல்லி கேட்கிறேன், ஓட்டர்ஸ் pattern சொல்ல சொல்லி கேட்கிறேன்.
sir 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 last sir.
நான் வந்து இந்த கணக்கை சேலஞ்ச் எடுத்துக்க சொல்றேன். இந்த பீப்புள்ஸ் நம்பர் பேரெல்லாம் வாசம் இல்லையா? இப்போ போட்ட கணக்கை நீ ஒரு நம்பர் ஒரு ஒரு பர்சன்டேஜ் தப்பு தப்பா போட்டிருக்க. நீ மக்கள் கிட்ட முட்டி போட்டு மன்னிப்பு கேட்கலாம். மக்கள் காசுக்காக வாக்களிக்கிறீங்கன்னு சொல்றீங்க. நீங்க ஒவ்வொருத்தரும் முட்டி போட்டு மன்னிப்பு கேட்கலாம். இந்த வீடியோவை நான் மக்கள்கிட்ட கொண்டு போவேன். இது மக்களுக்கான அரசியல், இது மந்திரிக்கான அரசியல் இல்ல, இது கல்வி சார்ந்தது. நீங்க பணத்தை வச்சு ஜெயிக்க முடியும்னு நினைக்கிறீங்க, பணம் இல்லாம ஜெயிக்க வைக்க முடியும்னு. அது விஜய் அண்ணா இருந்தாலும் சரி, சீமா இருந்தாலும் சரி, சசிகலா அம்மாவா இருந்தாலும் சரி, நான் அது எதுக்கு சொல்றேன்னா ஆல்மோஸ்ட் ஜீரோ அவங்க அப்படி நினைப்பீங்கன்றதுக்காக சொல்றேன். 0, 5, 10 அப்படின்றத உங்களுக்கு புரியறதுக்காக சொல்றேன். ஏன்னா அவங்க திரும்பி திரும்பி கொண்டு வந்து திரும்பி திரும்பி சொல்றேன்.
சரிங்கண்ணே, நீங்க காசு இல்லாம முதலமைச்சர்
கணக்க நீ தப்பாவே போடு, உனக்கு புரிஞ்சுக்க. 25% ஆனா கூட 25 25, மீதி 50ல 26 ஓட்ட ஒரு தலைவனால வாங்க முடியலன்னா அந்த தலைவன் ஒரு நல்ல தலைவன் யார் தெரியுமாங்க? இந்த தோல்விக்கு தன்னை பொறுப்பேற்றுக்கொள்ளுங்க.
இப்போ பொறுப்பேற்க என்ன ஆனா என்ன இங்க எல்லாரும் என்ன சும்மா சொல்லிக்கிறாங்க, தோல்வி தான் தோக்க போறது உறுதி என்று மறைமுகமாக மக்களுக்கு சொல்றாங்க. எப்படி தெரியுங்களா? எல்லாரும் காசு வாங்காம ஓட்டு போடுங்க, காசு வாங்காம ஓட்டு போடுங்க, காசு வாங்கி ஓட்டு போடுறாங்கன்னு சொல்றதுதான் வந்து அந்த தலைவர்கள் யாருக்காக வேலை செய்யறாங்கன்றது தெரியும். இந்த கேள்வி அந்த தலைவர்கள்கிட்ட போச்சுன்னா யாரு ஏ டீம் பி டீம் எல்லாம் தெரிஞ்சிடும்.